சாதாரணமாக நான் வந்து ஒரு நான் முரண்படுறேன் நேருக்கு நேராக நான் அண்ணன் சீமானோட விவாதம் செய்ய கூட தயாராக இருக்கிறேன் இந்த விஷயத்தில் நான் முரண்படுறேன் அண்ணன் இருந்து இந்த மேடையில் இருந்தே சொல்லுவாங்க இந்தியாவிலே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற கட்சியிலே எதிர்க்கிற தைரியம் எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த ஏகாதிபத்திய ஏஜெண்ட் இந்த அமெரிக்க கைகூலி பிரிட்டிஷ் உளவாளியுடைய ஒப்புதல் வாக்குமூலமாக இருக்கக்கூடிய அந்த ஆலிவர் ஹெம்பர் அண்ணன் சீமானவரை பார்த்து கேட்கிறேன் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற கருத்தை என் சீமான் மறுக்கிறார் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் திராவிடம் தான் தமிழரை படிக்க வைத்திருக்கிற ஆதாரத்தை நான் எடுத்துட்டு வந்துக்கிறேன் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் அண்ணன் சீமான் அவர்களே நீங்கள் பெரியார் குறித்து தவறுதலான தகவலை பரப்பிக் கொண்டிருக்கீங்க நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர் நீங்க ஒரு திராவிட எதிர்ப்பாளர் நீங்க ஒரு ஆரிய ஆர்எஸ்எஸ் கைகூடி என்பதற்கான ஆதாரம் என் கையில் இருக்கிறது பெரியார் மட்டும் இல்லை என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் நமக்கு கிடைச்சிருக்குமா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி பிறந்த பெரியார் டைம் டிராவல் பண்ணி போய் பின்னாடி ரிவர்ஸ்ல போய் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜை திறந்து வைத்தார் என்கிற வரலாறு உங்களுக்கு தெரியுமா மரியாதைக்குரிய அண்ணன் சீமானவர்களே ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதுல பிறந்த மரியாதைக்குரிய ஈரோட்டு பகலவன் பகத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு போய் ரிவர்ஸ் ஸ்கீர்ல போய் அப்படியே ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பச்சையாப்பா கல்லூரியை சென்னையிலே திறந்து வைத்தார் அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா நான் நேருக்கு நேரத்துக்கு நெத்தா கேட்கிறேன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஈரோட்டு பகலவன் அந்த பகுத்தறிவு சுழர் அந்த சுயமரியாதை தன்மான பேரொழி தமிழர்களை படிக்க வைக்க தன்னுடைய தள்ளாத வயதிலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆபரேஷன் அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல கோயம்புத்தூர் அந்த வேளாண்மை கல்லூரியை திறந்தார் என்கிற வரலாறு மரியாதைக்குரிய அண்ணன் சீமாளர்களே உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோட்டிலே வெங்கடர்களுக்கு பிறந்த ஐயா ராமசாமி அவர்கள் ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுலே திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரியை திறந்து வைத்தார் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல பாளையாங்கோட்டிலே திறக்கப்பட்ட தூய சவேரியர் என்கிற சென் சேவியர் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்து பாளையாங்குடுக்கிற நாடாரியும் தேவரையும் கோடாரியும் செட்டியும் முதலையும் பிள்ளமாரியும் படிக்க வைத்தார் எங்க ஐயா பெரியார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போனதுடைய காரணம் என்ன அட அமீதிக்க ஏகாதிபத்தியமே ரஷ்ய உளவாளியே ஆலிவர் ஹெம்பரே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆண்டு பிறந்த கை இருந்த பெரியார் அதே ஆண்டிலே அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதிலே திறக்கப்பட்ட திருநெல்வேலி இந்து என்று அழைக்கப்படுகிற இந்து கல்லூரியை கை குழந்தையா இருக்கும் போதே குவா குவா என்று கூடும் போது திறந்து வைத்தார் அந்த வரலாறு நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள் திட்டமிட்டு மறைக்கிறீங்க அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலே திருநெல்வேலியில் திறக்கப்பட்ட இக்னேசியஸ் கான்வெண்டை திறக்க வைத்து பாளையாங்கோட்டிலும் முதல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை திறந்து பெண்களையும் படிக்க வைத்தவர் எங்கள் பெரியார் என்பதை மறக்கலாமா இதை தமிழ்நாடு மன்னிக்குமா திராவிடம் இதை பொறுக்குமா அடுக்குமா அதே போல ஆண்களுக்கு மட்டுமா எத்தனை புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் எத்தனை பெண்பார் புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் என்கூரிய மக்களே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது எழுபத்தி பிறந்த பெரியார் எத்தனை புலவர்களை பெண்பார்ப்புகளை பாருங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணி போய் எங்கள் பெரியார் அஞ்சு அத்தை மகள் நாகையார் அணிலாடு முன்றிலார் அல்லூர் நன்முள்ளையார் ஆதி மந்தியார் ஊன்பித்தை ஒக்கூர் மாசாத்தியார் ஓரிர் பிச்சையார் ஒளையார் கட்சிப்பேட்டு நன்னாகையார் கலார்கீரன் ஏற்றியார் காக்கை பாடினியார் காமக்கணிப்ப பசலையார் கேளுங்கள் சீமானவர்களே மரியாதைக்குரிய அண்ணனே கேளுங்கள் கூமிழியாளர் நெப்பசலையார் குரமகள் எளிவையினி குரமகள் குறியயினி தாயன் கண்ணியார் நல்வெள்ளியார் ஹாய் சரி நம்மட்டு சிரிப்பு சிரிக்கும் ஹுமாயினே அடே இஸ்லாமிய விரோதியே நல்வெள்ளியார் பாரி மகளிர் பூங்குனி திரையார் இந்த இங்க போட்டி போடுகிற சித்தால சிமி பார்த்து கேட்குறேன் நெற்றிக்க நெத்தி நேருக்கு நேர் கேட்குற பெரியார் எப்படி படிக்க வச்சிருக்கார் பாருங்கள் பெண்களை பூங்கனின் திரையார் பெண்டு பெருங்கோழி மகள் நக்கண்ணையார் பேய்மகள் இளவயினி புதம்பில் புல்லாங்கண்ணியார் பொன்முடியார் போந்தை பசலையார் மதுரை ஓலக்கடையத்தாய் கடையத்தார் நல்வெள்ளையார் மார்பித்தியார் மாரோத்து நப்பசலையார் முடத்தாம கண்ணியார் முள்ளுயிர் பூதியார் வெண்ணி குயத்தையார் வெள்ளி வீதியார் வெறிபாடிய காம கண்ணியார் என்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்களை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போய் டைம் டிராவல் பண்ணி படிக்க வச்சு அது மட்டுமா எங்களுடைய திருவள்ளுவர் இருக்கிறாரு அவர் ஒரு முறை பிடித்தான் திருக்குறளை எழுதி கொண்டிருந்தார் திருக்குறளை எழுதி கொண்டிருக்கும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது பதறினார் துடித்தார் அழுதார் புறப்பட்டார் அன்றைக்கே அம்பாசு காரை எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவருக்கு அந்த எழுத்தாணி எடுத்துக் கொடுத்து தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணி தூரும் அப்படின்னு எழுதித்தார் அறிவுன்னு போடல அதுல அறிவுன்னு போடுங்க அறிவுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யாரு எழுத்தாணி பிடிச்சி எழுத வச்சது யாரு எங்களுடைய ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியார் தமிழர்களை தன்மானத்தை பெரியார் இது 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 மட்டுமா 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 தொல்காப்பியரை அகனானுறு புறநானூறு தந்தவர்களை சிவக சிந்தாமணி வளையாபதி உண்டலகேசி மணிமேகலை தந்தவர்களை எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு பகலவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவன் அடி எவ்வளவு கேப்பா பாருங்க எவ்வளவு வண்டி ஓட்டு ஓட்டிருக்காங்க பாருங்க ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில தங்கத்துல மூக்குத்தி செஞ்சிருக்கான் யானை தங்கத்துல சீப்பு செஞ்சிருக்கான் நீ ரெண்டு ரூபா சீப்பு செய்ங்க நாங்க மாறு நாங்க விளக்குமாறு நாங்க கோணாக்குமாரு நாங்க நாடாக்குமாறு நாங்க அந்த ஏய் யானை தந்தத்துல சீப்பு செஞ்சான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்க பானையில ஆதன் கோதை என்கிற தமிழ் எழுத்துக்கள் எழுதிச்சான் அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில இரும்பை உருக்கிற தொழிற்சாலை வைத்து தங்கத்தை உருக்கிற தொழிற்சாலை வைத்து மண் பானையில ஆதன் எழுதின அவனுக்கு எந்த பெரியாரா கல்வி கற்றுக் கொடுத்தார் எந்த திராவிட படிக்க வைத்தது என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தமிழ் நிலத்தில் எழுப்பியிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க அதனால உண்மை எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுருக்காரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த கட்சி தமிழ்நாட்டு ஆறு முறை ஆண்ட கட்சி இது நவீன மாடல் திராவிட மாடல் இருக்கிற கட்சி அந்த கட்சியை எந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் உருவாக்கி விட்டார் பாருங்க ஆயிரம் ரூபாய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடலாம்னு பரவாயில்ல சீமானுக்கு மட்டும் ஓட்டு போடுறாதிய சத்தியமா சொல்றேன் என் ரெண்டு பிள்ளை சத்தியமா சொல்றேன் தமிழ் மீது சத்தியமா சொல்றேன் மகன் கிடையாது நான் சீமான் தம்பி இப்படி சொல்லலன்னு திமுக சொல்லு நீ உதயசூரியனுக்கு போடலாலும் பரவாயில்ல மைக்கு போட்டாதீங்க ஓட்டு ஏறிட்டா அவன் சேட்டையை தாங்க முடியாது ஓட்டு ஏறும் உன்னைய உடைப்போம் எங்க சேட்டை இனிமேதான் அதிகமாக கூடியது நாங்க சாட்டை கிடையாது நாங்க பெரிய சேட்டைடா எங்க சேட்டை நீங்க இருபது நாள் சீமான் ட்ரெண்டிங் இருபது நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அண்ணன் சீமான் தான் ட்ரெண்டிங் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் நாங்க மட்டும்தான் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் கொதிச்சு எழுந்துட்டாங்க உண்மையிலே சொல்லவர் சொல்றீங்களே சீமானந்துக்கு வந்து உலக தமிழர்கள் ஆதரவு இருக்கா இல்லையா ஈழத்தமிழர்கள் பற்று வச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக அண்ணன் சீமானுடைய பிடிமா இருக்கக்கூடிய திமுக சீமானந்துக்கு மறைமுகமாக வேலை பார்த்துருக்கு ஒரே ஒரு போடு போட்டான் போட்டா எடுத்து மொத்த பேர் வந்துட்டான் செருப்பகிட்ட அடிச்சுட்டான் மட்டும் காலம் மாறிக்கொண்டிருக்கிறது களமும் மாறப்போகிறது வருகிற ஐந்தாம் தேதி இருக்கிற மாண தமிழர்கள் இந்த நிலம் யாருக்கான நிலம் என்கிற உறுதிப்படுத்துகிற இந்த களத்தில் போட்டிருக்கிற மான தமிழ் மகள் ஐந்து வயது ஐந்து மாத குழந்தையை தூக்கி கொண்டு ஐந்து மாத குழந்தையை தூக்கி கொண்டு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்திலிருந்து தெரு தெருவாக இனப்படுகொலைக்கு குடங்குளம் அணு உலைக்கு கையில் குழாய் பிரச்சனைக்கு ஸ்டெர்லைட்டுக்கு மீத்தேனுக்கு ஹைட்ரோ கார்பனுக்கு என்று தமிழ்நாட்டில் எந்த போராட்டம் நடந்தாலும் அங்கே இருந்தால் அங்கே சீத்தாலட்சுமி இருப்பாள் தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் அத்துணை போராட்டத்திலும் அத்துணை ஆர்ப்பாட்டத்திலும் அத்துணை கண்ணன பொதுக்கூட்டத்திலும் இருக்கிற ஒரே மகள் எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி தமிழர் களத்திலிருந்து போராடிய அந்த மகளுக்கு தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் வாய்ப்பு சீமான் வந்து யாரையும் வளரவிட மாட்டாரு அவர் தாண்டி யாரும் வளர்ந்தா அவருக்கு பிடிக்காது ஸ்டாலினை தாண்டி ராஜீவ்காந்தி வளர்ந்தா ஸ்டாலினுக்கு பிடிக்குமாயா கருணாநிதியை தாண்டி துறைமுருகம் வளர முடியுமா அந்த கட்சியில் ஜெயலலிதாவை தாண்டி எடப்பாடியின் செல்லூர் வளர முடியுமா இப்போ எடப்பாடி தாண்டி செல்லூர் வளர முடியுமா ஒரு கட்சியில் அந்த கட்சியின் தலைவரை தாண்டி இப்படி வளர முடியும் ஆனாலும் அண்ணன் சீமான் கருணாநிதி இருக்கும்போது கருணாநிதியை உருவாக்கல ஸ்டாலின் இருக்கும்போது ஒரு ஸ்டாலின் இல்லை ஜெயலலிதா இருக்கும் போது இன்னொரு ஜெயலலிதா உருவாக்கல ஆனா சீமான் தான் இருக்கும் போதே லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் நீ ஊடகத்தில் போய் பாரு எல்லாரும் சொன்னாங்க என்ன சாட்டை துறைமுருகன் சீமான் மாதிரியே பேசாரு டே சீமான் தம்பி சீமான் மாதிரி பேசாம அண்ணா மாதிரி பெரியார் மாதிரியா பேச முடியும் என்ன அவர் தம்பிடா தம்பினா அவருடைய அம்மாவுக்கு பிறந்தவனா இல்ல சித்தி மகனா இல்லை நாங்கள் குடும்ப உறவு கொள்கை உறவு நாங்கள் கொள்கை உறவு அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகளை இந்த களத்தில் நிப்பாட்டியிருக்கிறார் இவர்கள் சொன்னார்கள் இந்தி தெரியாது போடா இவன் இவன் உருட்டின பூரா உருட்டுதான் திராவிடம்னாலே உருட்டு இருட்டு திருட்டு புரட்டு இவன் இந்தி தெரியாது போடா இந்தி திணிப்பிலே ரயில் வராத தண்டவாளத்தை தலையை வைத்து எங்கள் தாத்தா தடுக்க போய் தானே நாங்கள் வந்தோம் ஆட்சியை பிடித்தோம்ன்றாங்க இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேட்குற லட்சணத்தை பாரு ஓட்டு கேட்குற லட்சணத்தை பாரு நல்லா பாரு நல்லா பாரு சூம் பண்ணி பாரு நியூஸ் எயிட்டின் கார்த்திகை செல்வன் மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன் கொஞ்சம் சூம் பண்ணுங்க ஹலோ மீ பிளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க உங்களுக்கு வெக்கம் உங்களுக்கு மானம் உங்களுக்கு சூடு உங்களுக்கு சொரண ஏதாவது இருந்தா இதை எடுத்து ஒரு டிவைட் பண்ணுங்கடா பண்ணுங்கடா நீ ஆம்பளை இருந்தா பண்ணுங்கடா ஈழத்துக்கு போனாரா ஆமக்கிரி சாப்பிட்டாரா ஏகே செவன்ட் சுட்டாரான்னு வச்சு டிவைட் பண்ற இந்தியில எப்படா நீ ஓட்டு கேப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி ஒளிகனு நீ மோசம் ஓட்டுவ எப்பரா ஓட்டு கேப்ப எப்பரா ஓட்டு கேட்ட ஓட்டு கேட்ட இந்தியை ஒழிக்கணும் யாட்டு இருந்து உங்க ஒழிக்கணும் உங்க சன் சைன் பள்ளிக்கூடத்துல இருந்து கிருத்திகா உதயநிசனுடைய சேன் அகடாமிலிருந்து இந்தியா ஒழிக்கணும் தயாரி மாறன் இந்தியா ஒழிக்கணும் உங்க கட்சிக்காரன் இங்க வடநாட்டுக்காரனுடைய ஓட்டு பிச்சை எடுக்க அவன் காலை நக்க பான்பிராக்கு வாயன் ஓட்டு கேட்க நீ இந்தியில ஓட்டு கேட்க வெக்கமா இல்ல நீ தமிழன்னு சொல்ற இந்தி ஒளிகன்னு சொல்ற இந்தி தெரியாது போடான்ற போட வெண்ணன்னு சொல்லிட்டு அந்த உதயசூரியன் இந்திய திணிக்கிற உதய சூரியனுக்கு எதிராக தமிழர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இனத்தின் வழி நிற்கிற இந்த ஒளி வாங்கி நன்றி மக்களே உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு நல்ல தலைமைக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம்